துபாயில் இருந்து சென்னை திரும்பிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஊடக தொடர்புத்துறை தலைவராக நியமனம் செய்யப்பட்டு பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் சீனா வெளிநாட்டில் இருந்த தலைவர் செல்ல பிறந்தகை ரூபி மனோகர் எங்க செக்ரட்டரி அஜய் அஜய்குமார் இன்சார்ஜ் வந்து எனக்கு இந்த பதவியை கொடுத்திருக்காங்க நியமனம் பண்ணியிருக்கிறாங்க இது மூலமாக செக்குலர் ப்ராக்ரஸிவ் அலையன்ஸ் டிஎம்கே தலைமையில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணியில் நாற்பதுக்கு நாற்பதும் நாங்கள் ஜெயிப்போம் அதுக்காக நாங்கள் வேலை செய்வோம் அதுக்காக உங்களோட ப்ரெஸ்ஸோட கம்ப்ளீட் சப்போர்ட் எங்களுக்கு வேணும் எங்கள் டீம்லேருந்து உங்களோட டெய்லி இன்ட்ராக்ஷன் இருக்கும் அடுத்த வாரத்துலேயும் டெய்லி சத்தியமூர்த்தி பவனில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கும் நல்ல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கும் எங்கள் சைட்லேருந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கும் நேஷனல் மீடியா வந்து பல ஊழல்களை வந்து முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி மறைச்சிடுறாங்க ஆனால் தமிழ்நாட்டு ஊடகம் அப்படி கிடையாது உண்மையை உண்மையா போட்டுடுவீங்க இது மாதிரி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா புதுசாக ஒரு லிஸ்ட் வந்திருக்குது செவரல் நூறு கோடி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் குரோர்ஸை பிஜேபி வாங்கி யாருக்கெல்லாம் சிபிஐ இடி இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வந்திருக்குதோ அவங்களெலாம் வந்து இதுக்கு முன்னாடி கட்சிக்கு தான் இதே கொடுத்தது கிடையாது டொனேஷனே கொடுத்தது கிடையாது அவங்கவுங்களுக்கு சிபி இஐடி நோட்டீஸ் வந்த உடனே அவங்க போய் கோடி கணக்கில் கொடுத்துருக்குறாங்க தமிழ்நாட்டிலும் பல நிறுவனங்கள் இருக்குது இது நியூஸ் மினிட் நியூஸ் லாண்ட்ரிங்கிறது வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க இன்னும் அந்த எலக்ட்ரோரல் பாண்டோட லிஸ்ட்டு கூடிய சீக்கிரம் சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து பப்ளிஷ் பண்ணணும்னு தெரியும் அந்த லிஸ்ட்டு வெள்ளம் வந்ததுன்னா நாங்கள் உடலே இல்லாத இப்போ பிஜேபி யார்கிட்டலாம் டொனேஷன் வாங்கியிருக்கிறாங்க காப்பரேட்டில் காப்பரேட் டிக்கெட்டில் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் வித்துட்டாங்கிறது மக்களுக்கு புரியும் அதை நாங்கள் எடுத்து சொல்லுவோம் மக்கள் வரைக்கும் கொண்டு போக வேண்டியது உங்களுக்கு கடமை நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து உதவி சேர்ந்து இதன் கைகளாக வேலை செய்வோம் மக்கள் நல்லதுக்காக தமிழ்நாடு எல்லாரையும் வெல்கம் பண்ணுறது நாங்கள் மோதியும் வெல்கம் பண்ணுறோம் தமிழ்நாட்டுக்கு வர விசிட்டர்ஸு அவர் வந்திருக்கிறாரு விசிட்டர் வந்திருக்கிறாரு திருப்பூரில் பெரிய மீட்டிங் போடுறாரு திருப்பூரில் ரொம்ப நாளாக இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொல்லிட்டுருக்கிறாரு இது வரைக்கும் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு லேண்டை கூட சரியாக பண்ணலை மதுரை மாதிரி எய்ம்ஸை பண்ணாமல் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் கட்டுவார்னு நம்ம நம்புகிறோம் பத்து வருஷத்தை கட்டாதவர் இன்னொரு அஞ்சு வருஷத்தை கட்டிட போகிறாரு அதே மாதிரி திருப்பூரில் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குன்னு பண்ணுறாங்க திருப்பூர்ல இருக்கிற கார்மெண்ட் யூனிட்ஸ்க்கு எவ்வளவு கஷ்டங்கிறத யூடியூப் மூலமா நான் பல இடத்துல பேசியிருக்கிறேன் இவ்வளவு தூரம் வந்து கோடி கணக்கில் பண்ணி குதிரை பேரம் பண்றவங்க ஆட்சி மக்களுக்கும் அந்த ரிப்பேர் இண்டஸ்ட்ரிக்கும் ஏதாவது செஞ்சா நல்லா இருக்கும் இழுபடியே கிடையாது இங்க டிஎம்கே லீடர்ஷிப்ல டெஃபினட்டாக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும் நாற்பதுக்கு நாற்பதும் நாங்கள் ஜெயிப்போம் இந்தியாவுக்கு இந்தியா அலையன்ஸுக்கு பலமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி நாலில் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சு காங்கிரஸ் வந்து யுனைடெட் ப்ராக்ரஸ் அலையன்ஸ் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க இதே திமுகவோட அதனால் டெஃபினட்டாக சுமூகமாக முடியும் இது நானும் நீங்களும் பேசுறது கிடையாது கட்சி தலைமைகள் ரெண்டும் பேசி முடிவெடுப்பாங்க

இதுல இருக்கிறாங்க பதவியில் இருக்கிறாங்க ஜெய்சா எந்த இடத்துல டெஸ்ட் மேட்ச் ஆட்டினாரு என்னைக்கு பேட்டை பிடிச்சி குஜராத்துக்கு பேட்டிங் ஆடி இருக்கிறாரா இல்ல ராஜ்கோட்டுக்கு ஆடி இருக்கிறாரா இல்ல சௌராஷ்டிராவுக்கு ஆடி இருக்கிறாரா மைக்கேல் பின்னி பின்னிங்கிறவரை பிரசிடென்ட்டா போட்டிருக்காங்க நீங்க எந்த மீட்டிங் பின்னியை பார்த்துருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்க சும்மா பின்னி அலங்காரத்துக்காக அப்பப்போ ஸ்டேடியம்ல காட்டுறாங்களே தவிர எல்லாத்தையும் பண்ணுறது இந்த தான் அது அரசு அது வாரிசு இல்லைன்னா எது வாரிசு தகுதியே இல்லாத ஒருத்தரை போர்டு கவுன்சில் கிரிக்கெட்டுக்கு சீஃபாக போ செக்ரட்டரியாக போட்டிருக்கிறீங்க அதே மாதிரி ஏஷியன் கவுன்சிலில் நார்மலாக பிரசிடெண்ட் தான் ரெப்ரஸன்ட் பண்ணணும் ஜக்மோகன் டால்மியா காலத்துலேருந்து இன்னைக்கு வந்து நீங்கள் ஜெய்சாவை போட்டிருக்கிறீங்க சௌரவ் கங்குலி மாதிரி ஒரு திறமசாலி இந்தியன் கேப்டன் தூக்கிட்டு ஜெய்சாவை போட்டிருக்கிறீங்க ஏன்னா சௌரவ் கங்குலி பிஜேபியில் சேர மறுத்துட்டார்

ஒரு பே வந்துருச்சு இது வரைக்கும் எந்த மினிஸ்டரும் ரிசைன் பண்ணலை அதே மாதிரி எலக்டோரல் பாண்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்து பத்து நாளைக்கு மேலே ஆகுது இது வரைக்கும் பாஜக பிஜேபி அதை பத்தி ஏன் மௌனம் சாதிக்கிறாங்க இது சாதாரண இது நீங்கள் வந்து வழக்கு போட்டதுக்கே நாங்கள் ரத்து பண்ணிட்டோம் அங்கே ஃபுல் பெஞ்ச் கான்ஸ்டியூஷனல் ஜட்ஜ் கொடுத்துட்டாங்க நீங்கள் கான்ஸ்டியூஷனை துஷ்பிரயோகம் பண்ணீங்கன்னு கொடுத்துருக்குறாங்க இந்த கான்ஸ்டியூஷனுக்கு துஷ்பிரயோகம் பண்ணதை நீங்கள் ஏன் அதை பத்தி பிரதமரோ இல்ல எந்த பிஜேபி மினிஸ்டரோ இது வரைக்கும் பேசலாம் மீனவர்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு மீனவர்களை வந்து ஸ்ரீலங்கால புடிச்சு வச்சிருக்கிறாங்க அதுக்கு நாளைக்கு கருப்பு கொடி டெஃபினட்டா காட்டுவோம் இது வந்து லா அண்ட் ஆர்டருக்கு போலீஸ் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கலாம் இதெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்க முடியாது உங்களோட கோபரேஷன் எல்லாம் எனக்கு ரொம்ப தேவை சார் நீங்க எல்லாம் பண்ணாதான் நம்ம சேர்ந்து பண்ண முடியும் சார் நன்றி சார் நாங்க எப்பவும்